தண்ணி கொதிக்க விட்டுடலாம். இப்போ noodles வாங்கிட்டு வந்தாச்சு, எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ அந்த ஸ்டவ் சரியாக எரிய மாட்டேன், இந்த அடுப்பை மாற்றிட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு நம்ம noodles போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நூடுல்ஸை ஓப்பன் பண்ணி noodles தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பவுடர் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம நூடுல்ஸை சேர்த்துடலாம்.
பொடி கொஞ்சம் கொஞ்சம் தாங்க.
சேர்த்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்புலாம் சேர்க்கக்கூடாது. அதான்
இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இங்கே மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து என்ன என்ன பவுல் எடுக்கலாம், இங்கே சில்வர் பவுல் எடுத்துக்கலாம். சில்வர் பவுல் தான் எடுக்கணும். ஏன்னா நம்ம சூடாக வந்து ஆயில் ஊற்ற போகிறோம். அதனால் சில்வர் பவுல் எடுத்துக்கலாம். சில் கிண்ணத்தில் வந்து நம்ம அந்த மேகி பவுடர் பார்த்திங்கன்னா அது போட்டுக்கலாம். இது வந்து பவுட்ரு சேர்த்துட்டு இதோட சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் நல்லா காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காண்டி கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துட்டு பேன் எடுத்துக்கலாம்.
ஃபுல்லாக போட்டுருங்க, ஃபுல்லாக போட்டுருங்க.
பேன் இந்த சைடு வந்து இப்போ இதை இங்கே வச்சிடலாம். இந்த பேன் எடுத்துல வச்சுக்கலாம். நல்லா ஹீட் ஆகட்டும். இது வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா சூடாகணும். இங்கே அவ்வளோதான். இங்கே பாருங்க, noodles நல்லா வெந்துருச்சு. இப்போ தனியாக இதை வடித்து தண்ணியை வடிச்சிட்டு ஒரு கூலிங் தண்ணியை வந்து ஊற்றி தனியாக எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் நம்ம ஒன்று ஒன்றா இருக்கும், தனித்தனியாக பிரிஞ்சு வராது சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை நான் வடித்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வடிச்சாச்சு. வடிச்சிட்டு இதை வந்து தண்ணி ஊற்றிக்கலாம் மேலே. அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சைடில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம ஆயில் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். ஏன்னா அது வேக டைம் ஆயிடுச்சு. அதுக்காண்டி தான் நான் அதை எடுத்து உரமா வச்சுட்டேன். இது நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த மசாலா எடுத்து வச்சு பாருங்கள். நீங்கள் வேண்டாம் வந்து வெங்காயத்தாள் இருக்குது பார்த்தீங்களா, வெங்காயத்தோட இலை சொல்லுவாங்களா, அதை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸும் அந்த இதோட மசாலா மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அதில் ஆல்ரெடி உப்பு எல்லாமே இருக்குது. ரெண்டு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இது சும்மா கார்னிஸ்காண்டி வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கனால கொஞ்சம் கருவேப்பிலேருந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகணுங்க. இந்த ஆயிலில் தான் இந்த மசாலா வந்து நமக்கு பச்சை வேகணும். பச்சை வாசனைலாம் இந்த ஆயிலில் தான் போகணும். நல்லா சூடாகட்டும். சூடாகணுன்னா நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஆயில் நல்லா சூடாகிடுச்சு. மேலே புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவு சூடாக இருக்கணும். இதை என்ன செய்யலாம் தெரியுமா? இப்போ நம்ம இந்த எடுத்து வச்ச மசாலாவில் வந்து அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றி அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சா? மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த எடுத்து வச்ச noodles ஐ வந்து இதில் சேர்த்துடலாம். இங்கே வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இது சைடில் பேன் இருக்கட்டும். இப்போ noodles சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அந்த மசாலா வந்து அந்த ஆயிலேயே பச்சை வாசனை போய் நல்லா பாருங்களேன், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கோங்க. அப்படி மிக்ஸ் பண்ணிங்கனாக்கா அப்படியே நல்லா எல்லா பக்கமும் ஒன்று போல் மிக்ஸ் ஆயிடும். ஓகே, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம ஒரு முட்டையை உடைச்சி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு கொஞ்சமாக மேலே ஆயில் ஊற்றிக்கணும். இப்போ முட்டையை வந்து பாதி வெந்து வேகாமல் எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாம். முட்டை வந்துருச்சா? இப்போ வந்து பிளேட் எடுத்தோம். இந்த பிளேட்டில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத வச்சிடலாம். அதான் இப்போ பிளேட்டில் போட்டாச்சு. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதான். நமக்கு சூப்பரான நமக்கு டிஃப்ரெண்டான noodles ரெசிபி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வசீமை சாப்பிட சொல்லலாம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நான் இது ஃபஸ்ட்டு தான் செஞ்சுருக்கேன். ஆனால் லைட்டாக டேஸ்ட் பார்த்தேன், நல்லா சூப்பராக இருந்தது. அதை பார்க்கறதுக்கு ரெஸ்டாரண்ட் சாப்பிட்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ போய் வசீம் கொடுத்துடலாம், வாங்க போகலாம். வந்து வசீம் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்லட்டுங்க. எங்கே பார்க்கலாம் எப்படிமா இருக்குது.
செம்மையாக இருக்குங்க.